அனைவருக்கும் வணக்கம். பிரம்மரிஷி வசிஷ்டர் தன்னுடைய அன்பிற்குரிய சீடனாகிய ஸ்ரீராமனுக்கு உபதேசித்த யோகவாசிஷ்டம் என்கிற நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதை புலன்களின் போக்கிலே இருந்து தடுத்து நிறுத்த வேண்டும். அதிகாரமாக மனத்தை வயப்படுத்த முடியாது. மனதோடு நயமாக பேசி மனதை மெல்ல மெல்ல வயப்படுத்த வேண்டும். அப்படி வயப்படுத்தினால் மட்டுமே புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை புருவ மத்தியத்தை நோக்கி திருப்ப முடியும், ஞானத்தை பெறவும் முடியும் என்கிற கருத்துக்களை வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். என்றால் மனதை எவ்வாறு வசியப்படுத்துவது? இது குறித்தான வினாக்களுக்கு ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொன்ன கருத்துக்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். தவத்தால் மனத்திற்கு எப்பொழுதும் ஒரு சந்தோஷம் ஏற்படும். இந்த சந்தோஷம் நீடித்திருக்கும் பொருட்டு பேராசையை ஒழித்து கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவது அவசியம். சந்தோஷம் கிட்டினால் நமக்கு வேறென்ன வேண்டும்? எப்பொழுதும் முகமலர்ச்சியுடன் இருப்பவர்களை கண்டால் பார்ப்பவர்களுக்கும் சந்தோஷம் அடைகிறார்கள். தங்கள் சந்தோஷத்தை அவர்கள் எங்கும் பரவச் செய்கிறார்கள். இந்த பாக்கியத்தால் மனம் நாளடைவில் சாந்தி அடையும். இங்கே வசிஷ்டர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லுகிறார். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒருவரை சந்தித்து அவர்களோடு அளவலாவும் போது அவர்களிடத்திலே இருந்த அந்த மகிழ்ச்சி என்பது நமக்கும் தொற்றிக் கொண்டு விடுகிறது. எனவே எப்போதும் மகிழ்வோடு இருக்கக்கூடியவர்களின் தொடர்பிலே இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த கருத்துக்களை ஆராய்ந்து பார்க்கும் போது எத்தனை பெரிய ரகசியம் இதிலே பொதிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. வீடுகளிலே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் உன்னித்து பார்க்கிறோம். பொதுவாக பெண்கள் தொலைக்காட்சி தொடர்களை விரும்பி பார்ப்பது வழக்கம். பெரும்பாலான தொலைக்காட்சி தொடர்களிலே பெண்கள் அழுதபடியும் கவலையை வெளிப்படுத்தியபடியுமாக இருக்கும்படியாகவே காட்டுகிறார்கள். அல்லது ஒரு குடும்பத்தை கெடுப்பது எப்படி, எப்படி திருடுவது, எப்படி கொலை செய்ய திட்டம் தீட்டுவது, இப்படி எங்கு திரும்பினாலும் தொலைக்காட்சி தொடர்கள், திரைப்படங்கள் என்று சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. கண்களால் பார்த்தும் காதுகளால் கேட்டும் சொல்லப்பட்ட தவறான கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டுவிட்ட காரணத்தால் மிகப்பெரிய சமுதாய சீர்கேடுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன.
இது அவசியமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மாறாக நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ராமாயணம், மகாபாரதம் முதலாகிய காதைகளை படிப்பதும், அந்த காதைகளை சொல்லக்கூடிய நற்கருத்துக்கள் பொதிந்த காட்சி விளக்க படங்களை பார்ப்பதும், நல்லவர்கள் நட்பை பேணுவதும், ஆலயங்களுக்கு சென்று வருவதும், நல்லவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை, உபதேசங்களை, உபன்யாசங்களை, சொற்பொழிவுகளை தொடர்ந்து கேட்பதும், நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே பெரும்பாலும் நடமாடுவதும் நம்மையும் மகிழ்ச்சி கொண்டவர்களாக வைத்திருக்கும். இதற்கு மாறாக எப்பொழுது பார்த்தாலும் அழுகையும் ஒப்பாரியும் ஓலமும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலே நடமாடக்கூடியவர்கள் மனமும் சந்தோஷத்தை தொலைத்து துக்கத்தை சுமந்தபடியாகவே இருக்கும். நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கையிலே முடிந்த வரையிலும் மகிழ்ச்சியானவர்கள் மத்தியிலேயே இருக்க பழக வேண்டும். துக்கம் கொண்டவர்களோடே தொடர்ந்து இருந்தால் மேலும் துன்பத்தைத்தான் தரும். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். நான் ஒரு ஜோதிடர். என்னை சந்திக்க வருபவர்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளோடு என்னை சந்திக்கிறார்கள். ஆனால் பெண்களை பொறுத்தவரையிலும் என்னை சந்தித்து அவர்களுடைய ஜாதக கட்டத்திற்கான பலனை கேட்கும் போது கண்ணீர் விட்டு அழுவதையும் துக்கத்தை வெளிப்படுத்துவதையும் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அவர்கள் மன ஓட்டம் என்ன என்றால், இவர் யாரோ ஒரு துறவி போல இருக்கிறது, இவரிடத்திலே அழுது நம்முடைய குறைகளை சொன்னால் நம் குறைகளை அவர் தீர்த்து வைப்பார் என்பதாக அவர்கள் தவறாக புரிந்திருக்கிறார்கள். இது பற்றிய ஒரு உரையாடலை தற்செயலாக கேட்கும் சூழல் எனக்கு ஏற்பட்டது. இரண்டு பெண்கள் ஜோதிட பலன் கேட்டு என்னிடத்திலிருந்து வெளியே செல்லுகிறார்கள். வெளியே சென்ற போது உடன் இருந்த மற்றொரு பெண் அவரிடம் கேட்கிறாள், நீ எதற்காக அந்த ஐயாவிடம் பேசும்போது அழுதாய் என்று கேட்கிறாள். அதற்கு அந்த பெண் சொல்கிறாள், இல்லை, என் தோழி என்னிடம் சொல்லி அனுப்பினாள், அவர் பெரிய யோகி, அவரிடத்திலே சென்று உன்னுடைய குறைகளை சொல்லி கண்ணீர் விட்டு அழுதுவிடு, அழுதுவிட்டால் உடனே அவர் இரக்கப்பட்டு உனக்கு ஆசீர்வாதம் செய்வார், உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சொல்லி அனுப்பினாள். அவள் சொன்னது எனக்கு மனதிலே இருந்தது, அந்த ஐயாவை பார்த்தவுடன் எனக்கு அழுகை வந்து விட்டது என்று பேசியதை நான் கேட்டேன். போதாதா இவர்களுடைய துக்கம் என்னை தாக்குவதற்கும் துன்பப்படுத்துவதற்கும்? அதன் பிறகு முடிந்த வரையிலும் இது போன்ற அழுகை ஆரம்பிக்கக்கூடிய நிலையிலேயே பெண்களை நிறுத்தி அவர்களுடைய பேச்சை மாற்றி வேறு திசையிலே திருப்பிவிடக்கூடிய காரியத்தை செய்ய வேண்டியதாயிற்று. துக்கவயப்பட்டு தினசரியும் ஜோதிட பலன் கேட்க வருபவர்கள் அழுதபடியாக இருந்துவிட்டு போனால் அந்த துக்கம் யோகியாக இருந்தாலும் என்னையும் தொற்றிக் கொண்டு விடுகிற அந்த துயரத்தை சந்தித்திருக்கிறேன். எனவே இவற்றை நாம் புறக்கணிக்க வேண்டியது அவசியமாகிறது.
இங்கே எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவத்தை வெளிப்படையாக சொல்லுவதன் காரணம் உங்களுக்கு இந்த அடிப்படை புரிய வேண்டும் என்பதற்காக. முடிந்த வரையிலும் சந்தோஷமாக இருங்கள். சந்தோஷமாக இருப்பவர்கள் அருகிலேயே இருங்கள். சந்தோஷமான விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுங்கள். துக்கத்தை தவிர்த்து விடுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் எங்கு சென்றாலும் உங்கள் வேதனையை, துக்கத்தை மற்றவர்களிடத்திலே சொல்லி அவர்களையும் துக்கப்படுத்தாமல் இருங்கள். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இங்கே வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொன்ன சந்தோஷமாக இரு, சந்தோஷம் உடையவர்கள் மத்தியிலேயே இரு என்று சொன்ன கருத்துக்கள் இத்தனை விளக்கங்களையும் இங்கே சொல்ல வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. தங்கள் சந்தோஷத்தை அவர்கள் எங்கும் பரவச் செய்கிறார்கள். இந்த வாக்கியத்தால் மனம் நாளடைவில் சாந்தியடையும். மனசாந்தி அடைந்தவர்களே எல்லோராலும் பூசிக்கப்படுபவர்கள். அவர்களே எல்லா மகரிஷிகளுக்கும் மேலானவர்கள். ராமா, நீ இந்த பதவியை அடைய வேண்டும் என்பது என் கருத்து. இப்படி ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் அறிவுரை சொல்கிறார். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருப்பதையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். துக்கவயப்பட்டவன் உடல் ரீதியாகவும் பற்பல இடர்பாடுகளுக்கு ஆளாகிறான். மகிழ்ச்சியாக இருப்பவன் துன்பமயமான நோய்களிலே பாதிக்கப்பட்டிருந்தாலும் விரைவில் மீண்டு விடுகிறான். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து மனதோடு பேசி மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தொடர்ந்து வசிஷ்டர் சொல்கிறார், பிரயத்தனத்தாலும் விவேகத்தாலும் மனத்தை சந்தோஷ நிலையிலே வைத்துக் கொண்டு மேலும் ஞானிகளின் சங்கத்தையும் தேடிக்கொள்ள வேண்டும். சம்சாரத்தை கடப்பதற்கு இந்த உபாயம் மிகவும் சிலாக்கியமானது. பெரியோர்கள் தங்கள் அனுபவத்திலிருந்து எல்லாம் சொல்வதால் கேட்போருக்கு சந்தேகங்கள் சீக்கிரமே நிவர்த்தியாகின்றன. அவர்களை அண்டி இருப்போர்களுக்கு உலக வாழ்க்கையிலே உள்ள பிரமங்களும் அஞ்ஞானங்களும் நீங்கி புத்தி தெளிவடைகின்றது. ஆகவே இந்த நான்கு வித உபாயங்களின் பலன்கள்: சந்தோஷம் பரம லாபத்தை தருகிறது, பெரியோர்களின் சேர்க்கை சரியான பாதையை காட்டுகிறது, விசாரணை ஞானத்தை அளிக்கிறது, சமநோக்கு பாவனை எல்லா செல்வத்திற்கும் மேலான பரமசுகத்திலே நிலைத்து நிற்கச் செய்கிறது. எனவே ஸ்ரீராமா, இந்த உபாயங்களை எல்லாம் நீ கைப்பற்றினால் நிச்சயமாக முத்தியை பெறுவாய் என்று வசிஷ்டர் சொல்லுகிறார். சந்தோஷம் அது மட்டுமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறது.
மனோதத்துவம் சார்ந்த சிகிச்சைகளை கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் பொதுவாக நோயாளிக்கு சொல்வார்கள், நல்ல நகைச்சுவை நிறைந்த திரைப்படங்களை பாருங்கள், காற்றோட்டமான பூங்காக்களிலே உலவி வாருங்கள், மென்மையான தூய ஆகாரங்களை உட்கொள்ளுங்கள், மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நல்ல நூல்களை வாசியுங்கள் என்றெல்லாம் சொல்லுவது வழக்கம். நோய் பாதி நோயாளி பாதி என்று சொல்லுவார்கள். நோய் வயப்பட்டவன் தொடர்ந்து நோயை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் அவன் நோய் மேலும் தீவிரமடைகிறது. வழக்கமாக நாம் நம்முடைய உலகியலிலே இருக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். இருவர் சந்தித்துக் கொள்ளும் போது, உங்களுக்கு சர்க்கரை இருந்ததே, இப்போது சரியாகிவிட்டதா என்று கேட்கிறார்கள். இல்லை, திடீரென்று கூடிவிட்டது, தொல்லை வந்து விட்டது, மருத்துவமனையிலே தங்கி சிகிச்சை எடுக்க வேண்டியதாகிவிட்டது என்று புலம்புகிறார். ஐயோ, உங்களுக்கு போல எனக்கும் பிரச்சனை வந்து விடுமா என்று இவர் பயப்பட ஆரம்பிக்கிறார். இப்படி இப்போதெல்லாம் சந்திக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு மாறாக நோயை பற்றியும் துன்பத்தை பற்றியும் பரிமாறிக்கொள்வதைத்தான் பார்க்க முடிகிறது. தொலைக்காட்சி பெட்டியை திறந்தால், வலையொலியை திறந்தால், நாளிதழை திறந்தால் எங்கு பார்த்தாலும் நோய்களை பற்றியும் நோய்களை பற்றியதான விரிவான விளக்கங்கள் சொல்கிறேன் பேர்வழி என்கிற பயமுறுத்தல்களை பற்றியும் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு இங்கே வலிக்கிறதா, அது மாரடைப்புக்கான அறிகுறியாக இருக்கக்கூடும், உடனே மருத்துவரை பாருங்கள் என்று ஒருவர் சொல்லுகிறார். சாதாரணமான வலி ஏற்பட்டாலும் அலறி அடித்துக் கொண்டு மருத்துவமனைக்கு செல்கிறார். பார்த்த மாத்திரத்திலே மருத்துவருக்கு இவருக்கு ஏற்படுத்துகிறது சாதாரண வலிதான் என்று தெரியும். இருந்தாலும் கூட வந்தவரை விட்டுவிடாமல் பலவிதமான பரிசோதனைகளை செய்து சில மாத்திரைகளை கொடுத்து சரியாகிவிடும் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இப்படி சமுதாயத்தின் மத்தியிலே தேவையில்லாத விஷயங்களை பார்த்தும் கேட்டும் பயந்தபடியே காலத்தை கழிக்க வேண்டியிருக்கிறது. ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்து, சந்தோஷகரமான சூழ்நிலையை உருவாக்கிக்கொள், நல்ல எண்ணங்கள் நல்ல கருத்துக்கள் கொண்ட ஞானிகள் பெரியோர்களை அப்பப்போ அவ்வப்போது சந்தித்து அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல பாதைகளை கடைபிடிப்பதை உன்னுடைய வழக்கமாக கொள். நல்ல சுய விசாரணையின் மூலமாக நீ ஞானத்தை அடையலாம். நான் பயந்தேனே, இது தேவையா? இந்த பொருளை வாங்கினேனே, இது தேவையா என்று சுய பரிசோதனை செய்து பார்த்து கொண்டே இரு. அதன் மூலமாக நீ தெளிவை பெறுவாய். அது மட்டுமல்லாது இந்த உலகில் இருக்கக்கூடிய சகல சீவராசிகளும் இறைவனால் படைக்கப்பட்டவை. நாம் அவைகளை துன்புறுத்தக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் இன்ப துன்பங்கள் சமம். எல்லா உயிர்களுக்கும் வலிவேதனைகள், மகிழ்ச்சி, துக்கம் ஆகியவையும் சமம். எனவே எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்தக்கூடாது என்கிற நிலையை மனத்திலே கொண்டு வர வேண்டும். சமநோக்கு பாவனை என்பது ஏற்பட ஏற்பட மன தெளிவு என்பது ஏற்படச் செய்யும். மன தெளிவு என்பது ஏற்பட்டால் அதன் பிறகுதான் முக்தியை நோக்கிய நம்முடைய பயணம் நமக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். இப்படி சுய விசாரணை செய்து மனதை பக்குவப்படுத்தாத நிலையிலே ஏதோ சில மணி நேரங்கள் யோக சாதன பயிற்சியை பயின்றுவிட்டால் மட்டும் நமக்கு யோக சித்தி என்பது கிடைத்து விடாது.
மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ள வேண்டும். புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி மனத்தோடு பேச வேண்டும். நல்ல விடயங்களை மனத்திற்கு காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனந்தமயமான சூழலை மனத்திற்கு கொடுக்க வேண்டும். துக்கமயமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து விட வேண்டும். ஆனந்தமாக இருக்க பழக வேண்டும். பெரியோர்களின் சமீபத்தை அவ்வப்போது நாடிக்கொள்ள வேண்டும். இவைகள்தான் ஞானத்தை அடைவதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்குமான உபாயங்கள் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். ராமனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் இந்த வார்த்தைகள் பொருந்தும். மகிழ்ச்சியாக இருப்போம், துக்கத்தை கைவிடுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.